வேதத்தை பயன்படுத்தும் கூட்டம்.
டே மகனே, அப்பாவால் குனிய முடியாது, கொஞ்சம் எலுமிச்சு நானு. ஆண்டவர் எப்படி நம்மகிட்ட பேசுறாருன்னு தெரியுமா?
தெரியாதே.
சொல்லித்தட்டா?
ஆ.
ஆ ஜப்பானு. சோத்திரம் ஆண்டவரே, எப்பவுமே பேசுவீராக, ஆமேன். ஆ ஆ ஏசப்பா ஒரு நல்ல அதிகாரத்தை தாங்கப்பா. ஆ மத்தேயு மத்தே மத்தேயு பதினாறாம் அதிகாரம். ஆ ஏசப்பா ஒரு நல்ல வசனத்தை தாங்கப்பா. ஆ இருபத்தி மூணாம் வசனம், பின்னே போ சாத்தானே, நீ எனக்கு இடரல வேண்டாம். இந்த வசனம் வேண்டாம், நம்ம அடுத்த வசனம் போ. ஏ நல்ல வசனம். ஆ ஆ ஏசப்பா அடுத்த ஒரு நல்ல இதே அதிகாரத்தில் நல்ல வசனம் தாங்கப்பா. ஆ ஆ உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம். ஏசப்பா ஒரு நல்ல வசனம் தாங்கப்பா. ஆ பதினாறாவது வசனம், நீ பட்டணத்திலும் சபிக்கப்பட்டிருப்பாய், நீ வெளியிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். இது பிசாசு வாய்ஸ், ஏசப்பா வாய்ஸ் கிடையாதுனே.
ஆ.
அதனால நம்ம அடுத்த வசனம் போ. ஏசப்பா இதே அதிகாரத்தில் ஒரு நல்ல வசனம் தாங்கப்பா. ஆ ஆறாவது வசனம், நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். இந்த வசனம் இருக்கட்டேனே. இப்போ நீ கேளு பாப்போம்.
எஸ்பா எஸ்பா எங்கள் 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 அப்பாவுக்கு கொடுத்த மாதிரி எனக்கும் நல்ல வசனத்தை கொடுங்க அப்பா. இன்று ராத்திரி தாவீதை பின்தொடர்ந்து போ.
இது அப்சலோம் வந்து அவங்க தா அப்பா தாவீதை கொல்ல சொன்ன வசனமாச்சே.
அப்படின்னா நான் உங்களை கொலை பண்ணணுமாப்பா?
ஆளை உடுப்பா சாமி.
பாத்தீங்களா?
என்னத?
காட்சி ரெண்டு. மந்திர பொருளாக பரிசுத்த வேதாகமத்தை பயன்படுத்தும் சிலர்.
இன்னைக்கு ரெண்டு மணி நேரம் பாஸ்டிங் பிரேயர் இருக்கு. முடிச்ச உடனே ஒரு சிக்கன் ஃப்ரை ஆர்டர் பண்ணி சாப்பிடணும்ப்பா.
பாஸ்டர் பாஸ்டர் நில்லுங்க, இவனுக்கு பேய் பிடிச்சிட்டு அதான் உங்ககிட்ட கூட்டிட்டு வந்தேன்.
சொல்லு விசுவாசி, என்னாச்சு? ஐயையோ ஐயையோ, இப்போ நான் வெள்ளை சட்டை போடலே. வெள்ளை சட்டை போட்டாதான் எப்பேற்பட்ட பேயினாலும் ஓடும். சரி இருக்கட்டும். போ பிசாசே போ, போ பிசாசே போ, கெட்டு போ.
போக மாட்டேன்.
முரட்டு பேயா இருக்கும் போல. சரி அந்த வெல்வெட் பேயில எடுத்தாங்கப்பா. ஏய் போ பிசாசே போ, போ பிசாசே போ, சோ பிசாசே போ.
ஐயா நீங்க ஐயா நீங்க எந்த உலகத்துல இருக்கீங்க? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஜிட்டல் Bible எடுங்க.
இந்த இலக்க மாதிரி போ, போ பிசாசே போ.
போக மாட்டேன். போக மாட்டேன்.
காட்சி மூன்று. வேதத்திலுள்ள வார்த்தையை உணராமல் அதன் அர்த்தத்தை புரியாமல் மனனம் செய்த இரண்டு சகோதரர்கள்.
ஆதியாகமம், லேவியராகமம், உபாகமம், இதுக்கு மேல போனா உனக்கும் பிரச்சனை எனக்கும் பிரச்சனை.
எண்ணாகமம், யோசுவா. ரைட்டு விடு. எனக்கு நூற்றி பத்தொம்பது சங்கீதம் முழுசா தெரியும்.
எனக்கு நூத்தி பதினேழு தெரியும்.
எனக்கு my பைபிளே நான் கரைச்சி குடிச்சிருக்கேன்.
எங்க ஒரு வசனம் சொல்லு பாப்போம்.
உன்னை நேசிப்பது போல் பிறரையும் நேசிப்பாயாக.
உன் சத்துருக்களையும் நேசிப்பாயாக.
போடா.
உன் உன் வாயிலிருந்து கெட்ட வார்த்தை ஒன்றும் புறப்படாதிருப்பாயாக. லூசு பயலே.
உன் சகோதரனை போய் மூடன் என்று சொல்லுகிறவன் எரிநரகத்துக்கு பாத்திரனா இருக்கிறான். நான் கண்டுக்க மாட்டேன். சரி, மறந்து போயிட்டா போச்சு. இயேசு கண்ணீர் பின்னும் எலிகு, பின்னும் எலிகு.
இயேசு கண்ணீர் விட்டார். இயேசு கண்ணீர் விட்டார்டா. ரெண்டு பேரும் சண்டை நிறுத்துங்க. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வண்டியை தள்ளுமா.
அவனுக்கெல்லாம் நான் தள்ள மாட்டேன். நேற்று தான் அவன் என் எவ்வளோ சண்டை போட்டான், அவனுக்கெல்லாம் தள்ள முடியாது.
இவ்வளோ நேரம் வசனம்லாம் பேசுன மாதிரி இருந்துச்சு.
அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
பாத்தீங்களா?
என்னது?
காட்சி நான்கு. தன்னிடத்திலுள்ள குணை குறையை உணராமல் பிறரை குற்றப்படுத்தும் வகையில் வேத வசனங்களை உபயோகிக்கும் கூட்டம். சோஸ்திரம் சோஸ்திரம் சோஸ்திரம், க்ளோரி க்ளோரி.
என்ன கூப்பிட்டீங்க?
அட ஒன்னையாரு கூப்பிட்டா க்ளோரி, நான் ஆண்டவர் தாண்டி கூப்பிட்டேன்.
ஓ சரி சரி,
சரி, இந்த ஒரு வச ஒரு வசனத்தை படி.
நீங்களே படிங்க.
இவன் ஒருத்தி. ஆண்டவர் உனக்கு ஒரு வசனத்தை தந்திருக்காரு பாரு. மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிங்கள். நீ என்னைக்காவது எனக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கியா?
உங்களுக்கு மட்டும் தான் வசனம் இருக்கா? எங்களுக்கும் வசனம் இருக்கு, கொடுங்க பைபிளை, நானும் வாசிப்பேன். புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள். எபேசியர் அஞ்சு இருபத்தஞ்சு சொல் எழுதியிருக்கு தெரியுமா உங்களுக்கு?
நீ இப்படியே எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேசு.
ஃபஸ்ட்டு அன்பு கூறணும், அப்புறம் நாங்கள் அமைதியாக இருப்போம்.
ஃபஸ்ட்டு ஃபேமிலி ப்ரேயரை முடிங்க.
இப்படியே சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க.
இல்லை, நீ பெரிய ஒழுங்கோ, நீ நல்லா படித்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டு வரியோ. இது உனக்கு ஒரு வசனம் இருக்கு பாரு. எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படிங்கள். நீ என்னைக்காவது எனக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கியா?
இருங்க, எனக்கும் ஒரு வசனம் இருக்கு.
அப்படி சொல்லி மகளே.
பிதாக்களே, உங்கள் பிள்ளைகள் மேல் கோபம் கோபம் கொள்ளாதீர்கள்.
நீயும் உங்க அம்மா எதிர்த்து எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டியா? சரி, நம்ம ஃபேமிலி பிரேயரை முடிக்கிறதுக்கு லேட் ஆகுது, கண்டினியூ பண்ணுவோம். சோத்திர சோத்திர சோத்திர.
சோஸ்திரம் சோஸ்திரம்.
காட்சி ஐந்து. மேஜிக் புத்தகம் போல வேதத்தை பயன்படுத்தி மற்ற ஜனங்களுக்கு இடரலாய் இருக்கும் சிலர்.
என்ன சவுண்டுனே தெரியலை. அந்த பைபிளை வேற எங்கே வச்சேன்னு தெரில. இந்த Bible ஆ இந்தா கிடச்சிட்டு இனி நான் தூக்கம் வரும். ஏசப்பா காப்பாத்துங்கப்பா. எப்பா நல்லா தூங்கியாச்சு. அந் என்ன சவுண்டுனே தெரில. நைட்டு பைபிளை வச்சோன்னு தூக்கம் வந்துச்சு. சரி காலையில் எடுத்து ஒரு வசனம் வாசிப்போம். என்னது பாட்டு புக்கு? சே போச்சே.
காட்சி ஆறு, தேவைக்காக மட்டும் வேதத்தை படிப்பவர்கள்.
ஒரு கையில் Bible, ஒரு கையில் புக்கு, ரெண்டையும் பிரித்து மேய்ஞ்சிட வேண்டிதான். ஆமாம், பிரித்து மேய்ஞ்சிட வேண்டிதான். பைபிளை படிச்சுட்டு புக்கு படித்தா ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிடலாம். ஆமாம் ஆமாம், நாங்களும் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிடலாம்.
காட்சி ஏழு, வசனத்தை படித்தும் அதன்படி வாழாத சில மக்கள்.
நைட்டு ப்ரேயருக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு போல. பார்த்தீங்களாப்பா?
இல் என்னதப்பா?
Blue colour A T M card.
இல்லையேப்பா.
என்னோட Bible மாதிரி இருக்கு, கொஞ்சம் தாங்க. என்ன இருக்கு? ஒரு முதல்ல தெரிஞ்சிருக்க கூடாது. சரி,
முதல்ல ஒழுங்கா பைபிளை படிச்சிருந்தா கிடைச்சிருக்கும்லாப்பா.
அப்பாவை போல தானே பையன் இருப்பான்.
ஆ. அன்பான தேவ ஜனமே, லஞ்சம் வாங்குவதும் லஞ்சம் கொடுப்பதும் பாவம். தேவனுக்கு பயந்து நடங்கள். ஆமேன்.
பாஸ்டர் பாஸ்டர் ஒரு சின்ன ஹெல்ப்பு.
என்னப்பா?
என் பையனை கிறிஸ்டின் ஸ்கூலில் சேர்க்க வேண்டியது இருக்கு.
சரி.
நீங்கள் சொன்னாலே போதும், சீட்டு கிடச்சிடும்.
ஆ.
என்கிட்ட ரெண்டு லட்சம் இருக்கு. இன்னும் ஒரு மாதத்தில் எப்படியாவது இன்னும் ரெண்டு லட்சம் புரட்டி சேர்த்துருவேன், தரேன்.
என்ன பிரதர், முன்னாடியே சொல்லியிருந்தா இந்த செய்தியை நாளைக்கு சொல்லியிருப்பேன்ல. இப்போ தான் லஞ்சம் வாங்குவதும் கொடுப்பதும் பாவம்னு சொன்னேன். அதனால் நீங்கள் உங்கள்கிட்ட மெய்யானவர் பேசினாருன்னா சர்ச்சில் காணிக்க பெட்டி இருக்கா, அதில் கொண்டு போய் போட்டுருங்க.
சரி போட்டுறேன் பாஸ்டர், ரொம்ப நன்றி.
இந்த காலத்தில் பைபிளை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு நடித்து காமிச்சாங்க. பைபிளை வந்து நம்ம வந்து கட்டாயத்தின் நிமித்தமாக படிக்கக்கூடாது. ஏசப்பா நம்ம மேலே வச்சிருக்கிற அன்பின் நிமித்தமாக தான் நம்ம வந்து பைபிளை கண்டிப்பாக படிக்கணும். அதே மாதிரி Bible வசனம் மூலமாக ஏசப்பா நம்மகிட்ட பேசுவாங்க அப்படின்ட்டு Bible வசனம் ஏசப்பாட்ட கேட்கலாம். ஆனால் அதே வந்து கிளி ஜோசியம் போல் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ம வசனத்தை வந்து மனப்பாடம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஆனால் மனப்பாடம் பண்ணுறது சும்மா ஏதோ பேருக்கு மனப்பாடம் பண்ணக்கூடாது. அதில் என்ன அர்த்தம் இருக்குது, அதில் நம்ம எப்படி வாழணும் அதுக்கு பயந்து அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சு வந்து மனப்பாடம் பண்ணோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அதே மாதிரி நம்ம Bible படிக்கிறதான நோக்கம் என்ன அப்படின்னா, ஏ- ஆ- நம்மளை உருவாக்குன ஆண்டவர் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவரை மாதிரி நம்ம எப்படி அவங்க வாழணும் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சிருக்கிறதுக்காக தான் வந்து Bible வந்து படிக்கிறோம். ஸோ Bible படிப்போம், சந்தோஷமாக வாழ்வோம்.